வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மேலே கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் சிங்கப்பூர் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
மலேசியாவில் ஐநூறுக்கும் அதிகமான தமிழ் பள்ளிகள் உள்ளன. அவை தொடக்கநிலை வரைதான் இயங்குகின்றன. அதற்கு பிறகு மலாய் அல்லது ஆங்கில பள்ளிகளுக்கு மாணவர்கள் மாற வேண்டும். தாய்மொழியான தமிழில் போடப்படும் உறுதியான அடித்தளத்தை கொண்டு அடுத்தடுத்த கட்டத்தை எளிதில் கடக்கலாம் என்கின்றனர் இவர்கள்.
அறிவியல் சம்பந்தமான விஷயங்கள், அப்புறம் கணிதம் எல்லாமே வந்து த தமிழ் மொழியில் படித்தனால அந்த புரிதல் அடிப்படை சொல்றது இந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸோ அடிப்படை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது உங்களுக்கு எந்த மொழியில் கொடுத்தாலும் நீங்கள் வந்து அங்கே மாஸ்டர் பண்ண வேண்டியது மொழி தான் அந்த சப்ஜெக்டில். அது ஒரு அட்வான்டேஜ். ஏன்னாக்கா உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் தெரியும், அடிப்படை தெரியும், புரிதல் இருக்குது, இந்த மொழியில் உங்களுக்கு தெரியும். பட் அதே புரிதல் அதே நாலேஜ் வந்து இன்னொரு மொழியில் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அது இரட்டிப்பு மகிழ்ச்சி தான் கொடுக்குமே ஒழிய எந்த வகையிலும் பாதிப்பு கிடையாது.
தமிழ் பள்ளிகளில் மொழியுடன் கலாச்சாரம், பண்புகள் போன்றவற்றுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதால் வாழ்க்கை திறன்களும் வளர்கின்றன.
பொதுவாக நான் என்ன பார்க்குறேன்னா வந்து அந்த மரியாதைன்னு ஒரு விஷயத்தை வந்து தமிழ் பிள்ளைகள் ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை நான் சொல்கிற மாதிரி வணக்கம் சொல்கிறது, அதே மாதிரி உறவுகள் பற்றி. இப்போ ஆங்கிலத்தில் எடுத்தீங்கன்னா அங்கிள் ஆண்டி தானே, தமிழ் மொழியில் மட்டும்தான் அப்பா, சித்தப்பா, சின்னம்மா, பெரியம்மா, அத்தை, மாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உறவுகளுக்கு ஒரு பேர் இருக்குது. இதுதான் வந்து தமிழ் மொழியோட அழகுன்னு சொல்கிறேன்.
அறிவியலுக்கும் ஒழுக்கத்திற்கும் திருக்குறள் அடிப்படையாக அமைகிறது என்றும் திறனாளர்கள் கூறினர்.
அவர் அறிவுன்று சொல்றதே வந்துட்டு logic, analysis, experimentation, hypothesis testing, இந்த மாதிரி எல்லா சயின்டிஃபிக் ஸ்கில்ஸும் நம்ம அதில் அடங்கும். அவரோட டைம்ல வந்துட்டு டெக்னாலஜி இல்லாட்டினாலும் அவர் வந்து வாழ்க்கை முறையை நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு திருக்குறள்ல. ஆக்சுவலி சயின்ஸ்ல வந்துட்டு சயின்டிஸ்டா இருக்கிறதோட எத்திக்கலான ஒரு சயின்டிஸ்டா இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருக்குறள் வந்து நிறைய அடிப்படை அறிவை நம்மளுக்கு கொடுக்குது. அதாவது நம்ம வந்து ஒழுக்கமா இருக்கணும், பிறகு வந்துட்டு வேலையிலையும் அந்த ஒழுக்கம்ன்றது அவர் என்ன, நம்ம நேர்மையா இருக்கணும் அந்த மாதிரி.
தமிழ் பள்ளிகளில் பயின்றவர்கள் தமிழ் கல்வியை ஏன்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் all viewers. Thank you.